கதாநாயகன் மற்றும் தயாரிப்பாளர் திரு எம் நாகரத்னம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
கட் பண்ண வேணாம், கட் பண்ணாலும்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய எம்என்ஆர் பிக்சர்ஸ் சார்பில் தயாரிக்கப்பட்ட வள்ளிமலை வேலன் பட பாடல் வெளியீட்டு விழா மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுக்கு வருகை புரிந்த நம்முடைய கலைத்துறையின் ஜாம்பவான்கள், பிரம்மாக்கள், உங்களை அத்தனை பேரையும் சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பை இந்த நேரத்தில் இந்த திரைப்படம் எனக்கு அமைத்து கொடுத்திருக்கிறது. எத்தனையோ ஜாம்பவான்கள் சாதித்த இந்த கலைத்துறையில் நானும் இன்று இருக்கிறேன் என்பதில் முதலில் என் தாய் தந்தைக்கு நன்றி தெரிவித்து உங்கள் அனைவரின் பொற்பாதங்களை வணங்கி இந்த கலைத்துறையின் மேல் கொண்ட பற்றால் நான் வந்துள்ளேன். என்னை வளர நீங்கள் அத்தனை பேரும் வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே தெரிவிக்க வேண்டும் என்று உங்கள் பொற்பாதங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜாம்பவான்களுக்கும் பத்திரிகை, ஊடக, டிவி, வள்ளிமலை வேலன் இந்த படத்தில் மேடம் ஏதோ சொல்லிட்டு போனாங்க, நிறையா பேரை சிரிக்க வச்சிருப்ப சொல்லியிருப்பாங்க. பட் அதில் இதில் அது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆமாம், இப்படி இயக்குனர் மோகன் சார் வந்து நான் ஒரு ஸ்டண்ட்டு நடிகராக ஆரம்பித்து ஒரு ரெண்டாவது படமோ மூணாவது படத்தில் இருந்தோ அவருடைய நண்பராக இருக்கிறேன். நான் ஒரு ஸ்டண்ட் நடிகராக இருந்து அவரை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ப்ளஸ் ஹீரோ, ப்ரொடியூசர், ஹீரோ அவரையும் ஒரு பத்து வருஷமாக எனக்கு தெரியும். பட் இந்த படத்தினுடைய டைட்டிலில் அந்த வள்ளி அப்படிங்கிற பேரோட நான் ஜாயின் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான் சொல்லலாம். இந்த படத்தில் நான் என்ன கேரக்டரில் நடிச்சிருக்கேன்னு இயக்குனர் தான் சொல்லணும். ஏன்னா அவர் இரநூத்தம்பது முந்நூறு படம் நடிச்சிருந்தாலும் கூட சில படத்தில் ஆசைகள் நிறைவேறும், சில படத்தில் தேவைகள் நிறைவேறும். ஒரு கண்டெம்ட்டுக்காக சொல்ல, வடிவேலு அண்ணன் கூட நடிக்கும் போதெல்லாம் வந்து கூப்பிட்டு சொல்லுவார், டேய் இந்த படத்தில் ஒரே ஒரு சீன் இருக்குது அது பண்ணுறியா, இல்லை ஒரு பத்து நாள் ஒர்க் இருக்குது அது பண்ணுறியான்னு கேட்பார். ஒரு சீன் நடிச்சின்னா நீயா நானானு ஈக்குவலாக இருக்கும், ஆனால் சம்பளம் ஒரு நாள் சம்பளம் தான் வரும். பத்து நாள் நடிச்சின்னா நல்ல சம்பளம் கிடைக்கும், ஆனால் அண்ணே வாங்கண்ணே போங்கண்ணே கூட வரும் போகும், அது கண்டெம்ட் பெருசாக இருக்காது. நீ எதை எடுத்துக்கிறியோ அதை நீயே எடுத்துக்கோ அப்படிம்பாரு. அதனால் என்னுடைய ஆசைகள் மட்டும்தான் எடுத்துக்குவேன், தேவைகளை எடுத்துக்கல. அதனால தான் நான் நிறையா சம்பாதிக்க முடியல. அதனால தான் இன்றைக்கி நான் இருபத்தஞ்சி வருஷம் தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கேன். நான் தேவைகளை எடுத்திருந்தேன் அப்படின்னா நான் ஏதாவது வீடு வாசல் வாங்கி செட்டில் ஆகி செட்டில் ஆகியிருப்பேன். பட் இன்றைக்கி என்னுடைய ஆசைகள் மட்டும் எடுத்ததுனால இன்றைக்கும் இளம் கலைஞர்களோடு நான் ஓடிக்கிட்டு இருக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக கிடச்சிருக்கு. அதனால் இந்த படத்துடைய யூனிட்டை பற்றி சொல்லணும்னா ரொம்ப அருமையான யூனிட்டு.
திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு நல்ல யூனிட். ஏன்னா இன்றைக்கி இத்தனை சீன் எடுக்க போகிறோம் அப்படின்னா அதை கரெக்டாக பிளான் பண்ணி, அது அனுபவம், அவருடைய அனுபவம், அது மோகன் சாராக இருக்கட்டும், அவருடைய இந்த படத்துடைய கேமராமேன் மணிகண்டன் சாராக இருக்கட்டும். மணிகண்டன் சாரை பற்றி சொல்லணும்னா, கேமராமேனை பற்றி சொல்லணும்னா ஒரு சின்ன ஒரு வருஷம் தான். இன்றைக்கும் நான் ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவன். நான் ஒரு ஃபைட்டுன்னு வெளியில் சொன்னால் கூட ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவன் தான். ஒரு அஞ்சாறு பேர் வரிசையாக நிற்கணும் அப்படின்னா கூட நான் ஆறு பேர்த்துக்கு பின்னாடி தான் நிற்பேன். எல்லாம் வந்து நில்லுங்கண்ணே, ஆர்டிஸ்ட்லாம் வந்து நில்லுங்கன்னு ஆறு பேர்த்துக்கு பின்னாடி தான் நிற்பேன். ஒரு மானிட்டர் போனதுக்கப்புறம் அப்புறம் அண்ணே முத்துக்கால நான் காணும் அப்படிம்பார். சார் நான் பின்னாடி தான் நிற்கேன். அண்ணே முன்னாடி நில்லுங்கண்ணே அப்படிம்பார். ஏன்னா அந்த அளவுக்கு நான் ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவன். ஆனால் ஒவ்வொரு சீன்லையும் நீங்கள் முன்னாடி வந்து நில்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி என்னை முன்னாடி கொண்டு வந்து நிப்போட்டின கேமராமேன் சாருக்கு நன்றி. இந்த படத்தில் நானும் நல்லா நடிச்சிருக்கேன் அப்படின்னா அதை இயக்குனரையே சாரும், கொடுத்த கேரக்டரை சொதப்பிருக்கேன்னா அது என்னையே சாரும். அதனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆசைகள் இந்த படத்தில் தயாரிப்பாளர் நாகராஜ் சாருக்கு ஆசைகள் நிறைவேறிச்சு. அவர் ஹீரோ ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அந்த ஆசைகள் நிறைவேறிச்சு. தேவைகள் நிறைவேறணும், போட்ட பணம் திரும்ப வரணும். அதுக்கு நீங்கள் தான் மீடியாக்கள் தான் வந்து நல்ல முறையில் விமர்சனம் கொடுத்து சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் நீங்கள் தான் நிறையா தூக்கி விட்டுருக்கிறீங்க. நல்ல கண்டெம்ட்டை நீங்கள் உதவி செஞ்சு சப்போர்ட் பண்ணால் தான் இந்த மாதிரி நிறையா புது ப்ரொடியூசர்கள், புது இயக்குநர்கள். இப்போது மோகன் சாருக்கு வந்து உதயகுமார் சார் சொல்லிட்டாரு, மெம்பர் ஆனால் தான் வந்து செருப்பு வாங்கி போட முடியும்னு. ஆல்ரெடி கிட்டத்தட்ட இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்துருச்சு. அதனால் ஒத்த செருப்பு போட ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் ஒரு செருப்பு தான் போடணும், அது ரிலீஸில் போட்டுருவார். அதனால் இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும். எல்லோரும் தேட்டரில் வந்து பாருங்கள். இதுக்கு மீடியா சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நேரம் பேசலை, ஒரு இரண்டு நிமிடங்கள் எடுத்துக்கொள்கின்றேன். திரு நாகரத்னம் அவர்கள் பைவலசா ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தவர். அந்த ஊர் மக்களுக்கு மிகவும் சிறந்த சேவைகளை செய்து கொண்டு வருபவர், செய்து செய்திருக்கின்றார், செய்து வருபவர். அவர் அவர் பெண்கள் மீதான, அதாவது அவருக்கு அந்த ஊர் மக்கள் பெண்கள் பெண்களுக்கு ரொம்ப உதவி செய்பவர். அவர் ஒழுக்க சீலர், தனி மனித ஒழுக்கம் அவரிடம் இருக்கின்றது. அதற்கு ஒரு உதாரணம், தன்னுடைய காரினுடைய ஒரு பக்கத்து சீட்டில் வந்து யாரையும் ஆம்பளையில கூட உட்கார விடுறதில்லை, ஒன்லி அவரோட ஒய்ஃபை மட்டும்தான் உட்கார விடுவார். அப்படிப்பட்ட ஒரு தனி மனித ஒழுக்க சீலர். அவருக்கு வாழ்த்துக்கள். இந்த படத்தை நடித்த நடித்த அவருக்கு வாழ்த்துக்கள். அதே போல திரு மோகன், இயக்குனர் மோகன், என்னால் என்னுடைய படத்துக்கும் அவர் கேமராமேனாக இருந்திருக்கின்றார். அந்த வேளையிலே நான் பார்த்து ரொம்ப கஷ்டப்படுவேன். என்னென்னா காடு மேடு கல் முள் எல்லாத்துலேயும் இரவு பகல் ஒரு பன்னெண்டு மணி கூட வெறுங்காலோட அவர் போய் கேமரா பண்ணும்போது ரொம்ப வலிக்கும், இது பண்ணும், ரொம்ப நம்மளுக்கே மனசு வலிக்கும்.
இவர்கள் என்ன சொன்னாலும் இங்கே மேடையிலே சில பேர் சொன்னார்கள். ஆனால் நான் என்று அந்த இதை வந்து அவர் விட வேண்டும், இன்றிலிருந்து அவர் காலணி அணிய வேண்டும் என்று சொல்லி மேடையில் உள்ள அனைவரின் முன்னா முன்பாக அவருக்கு காலணியை கொடுத்து அணிய வைக்க விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you so much. அடுத்ததாக ராஜ கணபதி அவர்கள். அடுத்ததாக இந்த படத்துல அப்பா கேரக்டர்ல நடிச்சிருக்கக்கூடிய திரு ராஜ கணபதி அவர்கள் வந்து ஒரு வார்த்தைகள் பேசியிருக்காங்க. பட் அதுக்கு முன்னாடி செருப்பு நீங்க கொடுத்தா அவர் எப்படி அணிய மாட்டார் சார், சால்வை மட்டும் தான் நினைக்கிறேன். வாங்க. ஆடியோ லான்ச் ஹிஸ்டரியிலேயே முதல் முறையாக இது நடக்குது அப்படின்னு தான் சொல்லணும். வள்ளிமலை வேலன் படத்துடைய இயக்குனர் அவர்களுக்கு அவருடைய அந்த முப்பது ஆண்டு கால விரதம் அப்படின்னே சொல்லலாம். காலில் செருப்பு இல்லாம அவர் வந்து இருக்கிறது. படத்தை வந்து எடுத்து முடிச்சிட்ட பிறகுதான் போடுவேன்ட்டு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி வெற்றி பெற வாழ்த்துவோம். ஸோ அதற்கான ஒரு சிம்பிளாக தான் அவர் கையில வந்து காலணிகளை பரிசா கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள் சார். அடுத்ததாக படத்துல அப்பா கேரக்டர்ல நடிச்ச திரு ராஜ கணபதி அவர்களை பேசுமாறு அழைக்கிறோம்.
ஓகே, வணக்கம். வந்திருக்கும் அனைவருக்கும் ஆம், முதல் வணக்கம். ஈவினிங் ஆஃப்டர்நூன் ஸ்டார்ட் ஆச்சு, ஈவினிங் வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இரவு வந்துடும். சாரி, ரொம்ப நேரம் எடுத்துக்க விரும்பல. ஒரு சில பாயிண்ட்ஸை பேசிடுறேன். வள்ளிமலை வேலன் ஷார்ட்கட் வந்து விஎம்வி, வெற்றி மேல் வெற்றி வந்து சேரணும் ப்ரொடியூசருக்கு. அவர் வந்து ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த மனிதர். ஆம், எல்லா விஷயத்துலையும் அக்ரெசிவ்னஸ்ஸு, அறிவு, ஆம், மக்களை டீல் பண்ணுறது, மக்களுக்கு சேவை செய்கிறது, ஒரு ஒரு தனி மனிதனை வந்து அக்கறையை காட்டுறது, அது வந்து எல்லார்கிட்டையும் பார்க்க முடியாது. ஆயிரத்தில் ஒருத்தர் தான் பார்க்க முடியும். ஆஹ், உங்களுக்கு ஐஸ் வைக்கிறத நினச்சிக்காதீங்க, நான் மனத்தில் பட்டு தான் பேசுகிறேன். அப்புறம் டைட்டில் வள்ளிமலை வேலன் ரொம்ப சிறப்பு. இந்த காலத்தில் டைட்டில் வந்து ஒரே இங்கிலீஷு டைட்டிலாக வைக்கிறாங்க, புரியாத டைட்டிலாக வைக்கிறாங்க. ஏதோ மக்களை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுங்கிறதுக்காக டைட்டில் வைக்கிறாங்க. இந்த தமிழ்நாடுங்கிற நாட்டில் இருந்துக்கிட்டு அந்த மாதிரி டைட்டில் வைக்கிறாங்க. இது எவ்வளோ அழகான டைட்டில். வள்ளிமலை ஊர் சம்மந்தப்பட்டது, வேலன் சம்மந்தப்பட்டது, கேரக்டர் சம்மந்தப்பட்டது எல்லாமே இருக்குது. இந்த படம் வெளியே வந்ததுக்கப்புறம் வள்ளிமலை வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிடும். இப்போ திருச்செந்தூர் ஃபேமஸ் ஆகிடுச்சு, திருவண்ணாமலை ஃபேமஸ் ஆகிடுச்சு. இப்போ இனிமேல் இனிமேல் இந்த படம் வந்த பிற்பாடு வள்ளிமலை ஃபேமஸ் ஆகிடும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்புறம் ஸ்டோரி, இது வந்து ஒரு ஃபேமிலி ஸ்டோரி. காதல் இருக்குது, அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, அப்புறம் அனைத்து வித அனைத்து விதமான செய்திகளும் இருக்குது. அனைத்து விதமான செய்திகளும் இருக்குது. எந்த விரசமும் கிடையாது, வயலன்ஸ் கிடையாது, முகம் சுளிக்கிற சீன்ஸ் கிடையாது. ஸோ இது நீங்கள் வந்து கண்டிப்பாக தேட்டரில் குடும்ப குடும்பமாக வந்து பார்த்து ரசிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சாங்ஸு சொல்லவே தேவையில்லை. ரெண்டு சாங்கு போட்டு காட்டினாங்க, பார்த்து ரசிச்சிருப்பீங்க. காதல் சாங்கு, அப்புறம் அப்பா அம்மா சாங், சரி அப்பா மகன் சாங்கு. அப்பா மகன் தான் இப்போ பெரிய topic of the Tamil Nadu போயிட்டுருக்கு. ஒரு கட்சியில் மிகப்பெரிய <laughs> விஷயமா போயிட்டுருக்கு. இப்போ அது என்னென்னா, தாய் மகள் மகன் சம்மந்தப்பட்டது எல்லாம் வந்திருக்கு. ஆனால் தந்தை மகன் ச சம்மந்தப்பட்ட சாங் வந்து ஃபேமஸ் ஆகி ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. எனக்கு தெரிஞ்ச மஞ்சப்பை படம் வந்து தாத்தா பேரன் சம்மந்தப்பட்ட ஒரு சாங். அதை அந்த பாட்டு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு இரு இருக்கும். இந்த இந்த படத்தில் வந்து தந்தை மகன் சம்மந்தப்பட்ட சாங் வந்து அது நம்முடைய ரிசம்பிளன்ஸில் இருக்குது. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அதனுடைய ரீச்சு அண்டு வீச்சு உங்களுக்கு வ இருக்கும். கொஞ்சம் சீட்டை விட்டு எந்திரிக்க மாட்டீங்க அந்த அளவுக்கு. ஏன்னா மகனை பெற்றவர்கள், தந்தையை பெற்றவர்கள் அவங்களுக்கு அதனுடைய வழி தெரியும். ஏன்னா இப்போ பாசமெல்லாம் கம்மியாயிடுச்சு, எல்லாம் மிஷின் மயமாயிடுச்சு. எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறத கூட வாட்ஸ்அப்பில் தான் கேட்குறாங்க, நேருக்கு நேராக பேச்செல்லாம் போயிடுச்சு. ஸோ இனிமேல் கம்யூனிகேஷன் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். அன்பு வெளிப்படுத்தணும்னா நிறைய பேசணும். இந்த படம் அதுக்கு ஒரு திறவுகோலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்புறம் எம்என்ஆர், இந்த அவர் வந்து எம்என்ஆருடைய அப்ரிவேஷன் வந்து எம்ஜிஆருங்கிற அப்ரிவேஷனை ரிசம்பிளன்ஸ் ஆகுது. அவருடைய லட்சியமும் வந்து எம்ஜிஆர் மாதிரி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவருடைய வழிகாட்டுதல் அவர் அவர் தான் அவருடைய ரோல் மாடல். அந்த படம் அதை அந்த அவர் கலை பேஸ் பண்ணி தான் அந்த ரீச்சுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. அதுக்காக தான் இந்த படமும் சாட்சியாக எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா கலையை வச்சு தானே அவர் பெரிய அளவுக்கு ஆனார். ஸோ இதுதான் என்னுடைய மனசில் பட்ட சில விஷயங்களை நான் பேச. ஊடக நண்பர்கள் எல்லாம் வந்திருக்கீங்க. இந்த படத்தை நல்லபடியாக மக்களுக்கு ரீச் பண்ணி positive energy and positive information எல்லாத்துக்கும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து ஆடியன்ஸை தேட்டருக்கு வரவழைச்சி நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். அண்டு மக்கள், வள்ளிமலை மக்கள்லாம் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் சாதாரண மக்கள்ல, அன்பின் வடிவான மக்கள். அங்கே போனீங்கன்னா அதனுடைய ஃபீலிங்ஸை <laughs> வார்த்தைகளை வெளிப்படுத்தவே முடியாது. அவ்வளோ எப்படியும் மக்கள் இருக்காங்களான்ட்டு போய் நேராக போய் தான் நாங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்களுக்கு மிக மிக நன்றிகள். அப்புறம் வந்து படம் முழுக்க எல்லா ஷூட்டிங் டேஸும் வந்து நல்லா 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 சாப்பாடு போட்டார். எப்பப்போ பசி எடுக்குதோ அப்பப்பெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து சே சேரும். என்னை என்றைக்கும் அன்னமிட்ட கை வா வாழ்ந்தே தீரும். வாழ வச்சவர் வாழ்ந்துட்டுருக்காரு. இன்னும் நிறைய அன்னம் போடுவார். எல்லாருக்கும் வந்தவங்களுக்கு எல்லாரும் மறுபடியும் மறுபடியும் நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன்.
Thank you sir. அடுத்ததாக சின்னத்திரை இயக்குனர் சங்க தலைவர் திரு மங்கை ஹரிராஜன் அவர்கள் வள்ளிமலை வேலன் படத்துடைய தயாரிப்பாளர் திரு நாகரத்னம் அவர்களுக்கு, இயக்குனர் திரு மோகன் அவர்களுக்கும் படத்துடைய கதாநாயகி இலக்கியா அவர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பார்கள்.
இவருடைய சீரியலில் என் தங்கைன்னு ஒரு சீரியலில் நான் நடித்தேன். முதல்ல வந்துட்டு சினிமாவுக்கு வந்த புதுசில் ஒரு டைலாக் மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு உக்காந்தேன். பயம், பதட்டம். அவர் தான் கூப்பிட்டு எனக்கு முதல் தடவையாக, யோ நடிக்க வந்திருக்க, பயப்படாத, நடிக்க வந்தவன் எல்லாருமே இதை நம்பி வந்தவன் எதுக்காக வந்திருப்பான்னு அவனுக்கு அது ஒரு பிராப்தம், நீ ஒரு நடிகன், நான் சொல்கிறத நீ சரியாக பண்ணு, உன் வீட்டில் உன் ஒய்ஃபு உன் தம்பி எப்படி ஒரு குடும்பத்தில் பேசுவ, என்ன எப்படி இருப்ப, யதார்த்தமாக பண்ணு, நடிக்கிறன்றதை மறந்துருன்னு சொல்லி முப்பது எபிசோடு எனக்கு வாய்ப்பு கொடுத்தவர். நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன் sir. Thank you sir.
Vallimalai Velan படத்துடைய கதாநாயகன் மற்றும் ப்ரொடியூசர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்கள். அடுத்ததாக படத்தின் கதாநாயகி இலக்கியா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். Thank you sir, thank you so much. இன்னும் ரெண்டு பேர் ஓரிரு வார்த்தைகள் பேசுவாங்க, அதுக்கப்புறமா இயக்குனர் அவர்கள் வந்து பேச இருக்கிறாரு. தற்போது பாடகர் திரு சுரேந்தர் அவர்களை படக்குழுவை வாழ்த்தி பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். வள்ளிமலை வேலன் திரைப்படத்தின் உழைப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தயாரிப்பாளர் ஹீரோ அவருக்கு அவருடைய காட்சிக்கு தானே நான் பாடியிருக்கேன். நான் அதை பாட்டு பாதி தான் அதை போடும்போது நான் வந்தேன். நான் நிறைய படத்தில் நீங்கள் என்னுடைய குரலை கேட்டிருப்பீங்க. மோகன் வந்து இப்போ பேச மாட்டேன்னாரு. அவர் மோகனுக்கு பதிலாக நான் பேசிடுறேன். இந்த இடத்துல சிரிங்களா?
என்னை என்னை வந்து இந்த இந்த யூனிட்டுக்கு அறிமுகப்படுத்தி வச்சது ஆர் செல்வா அவர்கள். கரெக்டாம்மா? சரியாக பேசுகிறேன்னா? இந்த இந்த திரைப்படத்தின் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேன்மேலும் அதான் குறைஞ்சது ஒரு நூறு குடும்பங்கள் பிழைக்கும் என்ற ஒரு புள்ளி விவரம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினாங்க. அது மாதிரி ஒவ்வொரு படத்துக்கும் நூறு பேருக்கு மேலே, நூறு குடும்பங்களுக்கு மேலே இதனால் பயனடைகிறார்கள் என்றால் அது ஒரு மிக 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 சிறந்த விஷயம். நான் வந்து எயிட்டி டு நைன்ட்டி ஒரு இன்றியமையாத ஒரு பின்னணி குரல் கலைஞனாக இருந்தவங்க எல்லாருக்கும் தெரியும். அப்போது ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு சில நேரங்களில் வந்து வாய்ஸ் வந்து மாற்றி பேசியெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. அப்போ அந்த படத்தை சம்மந்தப்பட்ட அத்தனை குடும்பங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை நான் என்ன வச்சு சொல்லலை. ஒரு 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 ப்ராசஸ் கரெக்டாக இருக்கணும்னா அது இது அந்த அதில் எந்த மாற்றமும் இல்லாமல் ரொம்ப இனிமையாக போகணுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. மீண்டும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இசையமைப்பாளர் ஆல்வின் அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். புண்ணியா அவர்களுக்கு வாழ்த்துக்கள், மோகன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், நாகரத்தினம் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you so much sir. அடுத்ததாக இந்த படத்தில் நடித்திருக்கக்கூடிய நடிகர் சுரேந்தர் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.